வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா மேம் அவர்கள் அர்ச்சனா மேம் அவர்கள் பக்கம் நின்னதும் அர்ச்சனா மேமோட ரசிகர்களுக்கு அவங்க கொடுத்த அந்த உண்மையான அந்த ஒரு மாசான ஒரு வரவேற்பா இருக்கட்டும், அதே நேரத்தில் இந்த புள்ளி கேங் அப்புறம் இந்த மாயா அண்ட் பூர்ணிமா அவங்கள வந்து பிரியங்கா அவர்கள் வச்சு செஞ்சதா இருக்கட்டும், ஏன் இந்த ஷோவை பிக் பாஸ் அப்படின்ற ஷோவை நடத்தின சேனலும் சரி பிக் பாஸ் டீமும் சரி எவ்வளவு தூரம் இந்த ஷோவை இந்த மாயா அண்ட் பூர்ணிமா முக்கியமா இந்த புள்ளி கேங் கெடுத்திருக்கார்கள் அப்படி என்பதை இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்திலேயே பல வழிகளை வந்து காமித்திருக்காங்க. அண்ட் நேரில் பார்த்தவர்கள் பல பேரை சொல்லியிருந்தார்கள். அப்ப நம்ம டிவியில பார்க்கக்குள்ளேயே அது அழகா தெரிய ஆரம்பிச்சிருந்தது. அதை பற்றி இப்ப சொசைட்டியில போற சோசியல் மீடியாலையும் சரி, வெளியில வேலைத்தலங்கள், வீடுகள்ல ஈவன் பெரிய பெரிய நபர்கள் மீடியா துறையில் இருப்பவர்களும் சரி பேசுற விடயங்கள், சரிங்களா? ஸோ அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மணி அவர்கள் மாயா, பூர்ணிமா, இந்த நிக்ஷன், அப்புறம் விசித்ரா போன்ற இந்த ஃபேக்கா இருந்த நபர்கள், போலியா இருந்த நபர்களுக்கு அவர் கொடுத்து கொண்டிருக்கின்ற பதிலடி, சரிங்களா? முக்கியமா மாயா போன்ற நபர்களுக்கு மணி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற பதிலடி, அப்புறம் அவர் இன்று செய்த தரமான செய்கை, அதை பற்றி கண்டிப்பா ஒரு ஹியூமன் என்ற ரீதியில நான் பேச ஆசைப்படுறேன். பல மக்கள் வந்து அதெல்லாம் வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க, காமிச்சிருந்தாங்க, சிறப்பா இருந்துச்சு. அதை என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் விஷ்ணு அவர்களுடைய தரமான அதிரடி பதிலடி இந்த புள்ளி கேங், சரிங்களா? ஸோ இந்த மூன்று விடயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம், சரிங்களா? பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா ஒரு பிக் பாஸ் ஷோ முடிஞ்சுது அப்படின்னா அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும், சரிங்களா? ஆனா இந்த பிக் பாஸ் சீசன் செவன் கொண்டாட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பல மக்கள் வந்து அர்ச்சனா அவர்கள் அப்புறம் பி டீமுக்காகத்தான் பார்த்தார்கள். ஸோ சொல்லப்போனா இருபத்தி மூணு பேர்ல பிரதீபன் அவர்கள் வரையில, அவர் வரமாட்டாருன்னு முதலே தெரியும். ஸோ இருபத்தி ரெண்டு பேர், அந்த இருபத்தி ரெண்டு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள், விஷ்ணு அவர்கள், மணி அவர்கள், தினேஷ் அவர்கள், கூல் சுரேஷ் அவர்கள், ஆர்ஜே பிரபு அவர்கள். ஸோ இந்த ஆறு பேர் தான். அப்ப மீதி பதினாறு பேரையும் பேரையும் மக்களுக்கு பிடிக்கல. ஸோ அந்த அதாவது இந்த நெகட்டிவிட்டி வந்து மேஜாரிட்டியா இருக்கு. இருபத்தி ரெண்டுல பதினாறு பேரை மக்களுக்கு பிடிக்கல. அப்ப அதனாலேயே மக்களுக்கு வந்து திரும்பவும் இவங்களுடைய முகங்களை பார்க்கணுமா, இவங்க பேசுற பொய்கள், இந்த இந்த மாயா வந்து சொல்லிச்சுல வெளியில தலை காட்ட முடியாம இருக்காங்க. ம் நாட்டை விட்டு ஓடுறாங்க, மாஸ்கை போட்டுட்டு போறாங்க, பட வாய்ப்புகளும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஸோ இவங்க படங்கள்ல இருக்காங்க அப்படி என்ப என்றதை இவங்க இதற்கு முதல் இவங்களுடைய பேரை வந்து ஓகே இவங்களை போடலாம் அப்படின்னு இருந்த நிறுவனங்கள் கூட, படங்கள் படங்கள் எடுக்க இருந்தவர்கள் கூட ஓகே மாயா எங்கட படத்தில் இருக்காங்க அப்படின்றத சொல்ல விரும்பல, சொல்ல பயப்படுறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த படத்துக்குமே நெகட்டிவிட்டி வந்துடும். அப்படி இருக்கு நிலைமை. அப்புறம் பூர்ணிமா அவர்கள் ஒரு ஏதோ ஒன்று நடிச்சாங்க, அது வந்து ஓ வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, வேற என்ன இருக்குன்னா ஒன்று ஒன்றுமே தெரியல. இதற்கு முதல் பண்ண ஏதோ ஒன்று தான் அதோட அப்டேட் தான் போய் கொண்டிருக்கு, புதுசாக ஒன்றுமே வரல. நிக்ஷன் சொல்லவே வேணாம், ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அவராக வந்து போய் எல்லார்ட்டையும் போய் வந்து ஒரு ஃபோட்டோ சார் ஒரு ஃபோட்டோ சார் அப்படின்னு பண்ணி கொண்டிருக்காரு. சரிங்களா? ஸோ இதுதான் நிலைமை. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு தமிழ் பிக் பாஸ் சீசன்லையுமே இல்லாத அளவுக்கு இவங்க பண்ண கேவலமான வேலைகள், மக்களை மதிக்காம ஆ மக்களை மதிக்காம ஈவன் இவங்களுடைய அந்த ஒரு உண்மைத்தன்மையே இல்லாமல் இருந்த நபர்கள் அப்படின்னா இவங்க தான். ஒட்டுமொத்த சீசன்லையுமே வந்த ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு உதாரணமான போட்டியாளர்கள் பிக் பாஸ் போன்ற ஒரு ரியாலிட்டி டி ஷோல இப்படியான போட்டியாளர்கள் வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு இந்த புள்ளி கேங் உதாரணம். முக்கியமா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்ற நபர்கள் வந்து டாப் த்ரீ முன்னுதாரணம். இப்படியான நபர்கள் இப்படியான ஷோக்கு வரக்கூடாது அப்படி என்பதற்கு. ஸோ அப்போ அதனாலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர்களை வந்து மக்கள் பார்க்க விரும்பல, இவர்கள் பேசுவதை கேட்க விரும்பல. அதனாலேயே இந்த பிக் பாஸ் கொண்டாடுறதுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. அப்படி இருந்தும் இந்த ஷோவை ரன் பண்ண காரணம் நான் சொன்ன அந்த ஆறு பேர், அர்ச்சனா மேம் அவர்கள், அப்புறம் பிடி. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேத்தா ஞாயிற்றுக்கிழமை போடப்பட்ட பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் மனசார உண்மையை பேசின நபர் அப்படின்னா அது அர்ச்சனா மேம் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பி டீமை வந்து சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதுலேயும் அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸுக்குள்ளே வர முதலும் சரி, பிக் பாஸ்லையும் சரி, ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறமும், அதாவது முக்கியமான விடயம் என்னென்னா இந்த மாயா எல்லாம் எவ்வளவு தூரம் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி ஒரு கேவலமாக பேசியிருப்பாங்க. என்கிட்ட அஞ்சு படம் இருக்கு, வெளியில போனேன்னா நான் பிஸி ஆயிடுவேன், அர்ச்சனா எப்படி மக்களை ஃபேஸ் பண்ண போறா, எப்படி அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்னு. அர்ச்சனா மேமுக்கு வாய்ப்புகள் குவியுது, இந்த மாயாவால் நாளில் இருக்க முடியலை. ஸோ அப்படி மாயா யாரை யாரெல்லாம் வெறுத்தாங்களோ, மாயாவை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவங்க நல்லா இருக்காங்க, அவங்கள மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் மாயா அண்ட் மாயா கூட இருந்த எல்லா நபரும் இப்போ காணாம போயிட்டாங்க, ஒண்ணுமே இல்லை, மக்கள் வெறுக்கிறாங்க, வெளியில தலைகாட்ட முடியாம இருக்கார்கள். சரிங்களா? இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்க இவ்வளவு தூரம் ஒரு அர்ச்சனா மேம் அவர்கள் முன்னுக்கு போவைக்க பின்னுக்கு உதயிற மாதிரி காலை தூக்குற நபர் தான் மாயா. அப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறமும் இப்படி மாயா பண்ண எல்லாத்தையும் பார்த்து அறிந்ததுக்கு அப்புறமும் அந்த பொண்ணு அந்த வன்மத்தை வச்சுக்காம மனதார அந்த ஒரு பிக் பாஸ் கொண்டாட்டத்துல பேசினதை வந்து ஒட்டுமொத்த ஊடகமும் உண்மையான ரிவ்யூவர்ஸ், ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற உண்மையான ரிவ்யூவர்ஸ், அந்த நான் காசு வாங்கிட்டு கூவுற அந்த நாலு பொம்பளைகள் இல்லை, சரிங்களா? சொன்னாக்கா அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அவங்க இல்லை, உண்மையான ரிவ்யூவர்ஸ் பல பேர் இருக்காங்க. எல்லாருமே அர்ச்சனா மேம் அவர்களை பாராட்டுறாங்க. அந்த பொண்ணு மனதார பேசிச்சு, இப்படியான ஒரு கேரக்டரை பார்க்கறது கஷ்டம், இந்த குணத்துக்கு தான் அந்த பத்தொன்பது கோடி ஓட்டு வந்துச்சு, சரித்திர சாதனை படைச்சாங்க அப்படின்னு மக்கள் எகைன் தலைவி அர்ச்சனா மேம் அவர்களை பாராட்டுறாங்க. இதுதான் எண்ணம் போல வாழ்க்கை, சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் பிரியங்கா மேம் அவர்கள் அர்ச்சனா மேம், அதாவது உண்மையா இருந்த ஒரு நல்ல இதயத்துக்கு பிரியங்கா மேம் அவர்கள் அர்ச்சனா மேமுக்கும் சரி, அர்ச்சனா மேம் அவர்களோட ரசிகர்களுக்கும் சரி கொடுத்த அந்த ஒரு வரவேற்பும் சரி, அந்த மரியாதையும் சரி வேற மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்தில் எகைன் வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், புள்ளி கேங் இவங்களுக்கு தான் நன்றி அப்படின்னு சொன்ன எகைன் போலியா நடிச்ச அந்த பூர்ணிமா மாயாவை பிரியங்கா அவர்கள் ஹேண்டில் பண்ண விதம், மாயாலாம் பேசிக்கொண்டிருக்கக்குள்ளேயே பிரியங்கா அவர்கள் கொடுத்த பதிலடியெல்லாம் அங்க அரங்க மதுரை மாதிரி கைதட்டல்கள் வந்துச்சு. நேரில் பார்த்தவர்களே சொல்லியிருந்தார்கள், சரிங்களா? மாயாவோட முகம் வேற மாதிரி போச்சு, அது எப்பயுமே அப்படிதான். ஸோ அப்படி பிரியங்கா அவர்களே வந்து அந்த இடத்துல வேற மாதிரி வருத்தனமா மக்களின் குரலை ஒழித்தாங்க. சபாஷ், சரிங்களா? அடுத்தது இந்த மாயா பூர்ணிமா அந்த புள்ளி கேங்குக்கு கொடுத்த அவார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோவுக்கும் ஒரு சேனலுக்குமே வந்து முக்கியமாக நன்மதிப்பு வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஒரு ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னா அஞ்சு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சீசன் செவன்ல வந்து இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் போன நபர்கள் வந்தார்கள்னா தாய்மார்கள் குழந்தைகளை ரூமுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க, பூட்டிடுவாங்க. ஏன்னா அவங்க எப்ப என்ன கேவலமான விடயங்கள் பண்ணுவாங்கன்னு தெரியாது. கெட்ட வார்த்தைகள், அக்கா தம்பின்னு போட்டு பண்ண கேவலமான விடயங்கள். அப்போ குழந்தைகளை வந்து தாய்மார்கள் பாதுகாத்தார்கள் இப்படிப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து. பல பேர் டிவி ஆஃப் பண்ணிடுவாங்க, பல பேர் சேனலை மாத்திடுவாங்க. இப்படியான விடயங்கள் தமிழ் பிக் பாஸுக்கு இது வரைக்கும் இதுக்கு முதல் நடக்கல, சரிங்களா? இதுதான் ஃபார் the first time. அப்போ நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த மாயா ரெண்டாவது வீக் வெளியில போனிய நபர், பூர்ணிமா நாலாவது வீக் வெளியில போனிய நபர், நிக்ஷன் மூ அஞ்சாவது வீக்கு, அண்ட் விசித்ரா எல்லாம் ஐம்பதாவது நாளுக்கு முதலே வெளியில போனிய நபர்கள். மக்களுக்கு பிடிக்கல, ஓட்டே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படியான நபர்களை மாயா பூர்ணிமா நிக்ஷனை உள்ளுக்குள்ள வச்சிருந்தது கமல்ஹாசன். அவர் மாயாவுக்கு செய்த சேவை, சரிங்களா? அதனால தான் அவருடைய பேரை அவ்வளவு தூரம் அடிபட்டுச்சு, வேற பேரை மக்கள் வச்சுட்டார்கள், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அது விஜய் டிவிக்கு உடன்பாடு இல்லை அப்படி என்பதை மாயாவுக்கு பூர்ணிமா போன நபர்களுக்கு அவங்க கொடுத்த அவார்ட் மூலமே அவங்க தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. இனிமேல் எங்கிற ஷோக்கு வந்துடாங்கடாப்பா அப்படின்ற மாதிரி. இது வந்து பல மக்களும் சரி, பல சோசியல் மீடியாக்களும் சரி இப்போ வெளிப்படையாக பேசிக்கொண்டிருக்காங்க. சிறப்பு. இது ஒரு அப்டேட் மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி அவர்கள் மனுஷன் வேற மாதிரி மக்களே, சரிங்களா? ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மணி அவர்கள் பிக் பாஸ் சீசன் செவனில் ப்ளஸ் என்ன அப்படின்னா மக்களுக்கு அவரை பிடிக்க காரணமாக இருந்த ஒரு மெயின் மேட்டர் என்ன அப்படின்னா, இந்த மாயா பூர்ணிமா எல்லாம் அவர் கண்டிக்கவே இல்லை. முக்கியமாக இந்த மாயாவையெல்லாம் அவர் ஒரு ஒரு மதிக்கவே இல்லை. இப்படி தட்டி விட்டுட்டு போய் கொண்டிருப்பார்ல, வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரு. அதனாலேயே மணி அவர்களை மக்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு கொண்டாடுறாங்க. சரிங்களா? அதுவும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் மணி அவர்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு சத்தியமா எனக்கு தெரிஞ்சு இதற்கு முதல் வந்த எந்த ஒரு ரன்னருக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு வரவேற்பு மணி அவர்களுக்கு கிடைக்குது. அவர் போற யூனிவர்சிட்டிஸாக இருக்கட்டும், ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், அது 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 வேற லெவல். இப்போ கனடாவுக்கு கூட போக போறாரு. பட் இப்போ இன்று அவர் பண்ணது என்ன அப்படின்னா, குழந்தைகள் ஆசிரமம் அப்படின்னு நினைக்கிறேன், இல்லை குழந்தைகள் இல்லம், அங்கே வந்து மணி அவர்களை பார்க்க அவருடைய டான்ஸோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க, குட்டி குட்டி குழந்தைகள். அப்போ இந்த தகவல் கேள்விப்பட்டோன்னே இவங்க பார்க்க ஆசைப்படுறாங்கன்னு மனுஷன் உடனே போய் பார்த்துருக்காரு. கேக் கட் பண்ணி சாப்பாடு கொடுத்து சாக்லேட் எல்லாம் கொடுத்து கொண்டாடி இருக்காரு. சபாஷ், எண்ணம் போல வாழ்க்கை என்ன இருக்குல்ல, இதுதான். சரிங்களா? கேவலமாக நடந்தா தப்பு பண்ணா மாயாவை போல நாட்டை விட்டு ஓடணும். இல்லைன்னா வந்து இந்த பூர்ணிமா மாயாவை போல வெளியில மக்கள் கழுவி ஊத்துறாங்க, வாய்ப்புகளே இல்லை. ஆ பூர்ணிமா ஒரு டான்ஸ் ஒன்று ஆடினாங்க, சத்தியமா அதில் டான்ஸே வர இல்லை. சரிங்களா? இது நான் சொல்லலப்பா, என் கூட இருக்கிற மீடியா துறை நண்பர்கள் சினிமாவில் இருக்கிற பல பேரே சொல்லிட்டாங்க, அந்த ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸே இல்லை அப்படின்னு. சரிங்களா? ஸோ எப்பயுமே நம்ம நல்லது பண்ணால் நம்ம நம்ம அகம் நல்லா இருந்துச்சுன்னா, எண்ணம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம முகம் வந்து பொலிவாக இருக்கும். அப்போவே அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கிடைக்கும். இந்த பிக் பாஸ்ல நல்ல பேர் எடுத்தவர்கள் எந்த ஸ்க்ரீனில் வந்தாலும், மொபைல் ஸ்க்ரீனோ கேமராவோ இல்லை படங்களோ எதில் வந்தாலும் அது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். அந்த பாசிட்டிவ் வைப்ஸே நம்மளுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸை அழ அழகாக்கும். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார்ல இருந்து சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள் வரைக்கும் அவங்க இப்ப மக்கள் கொண்டாட காரணம் என்னன்னா, அவங்க பண்ண நல்ல விடயங்கள். அந்த நல்ல வைப்ஸ் வந்து அவங்கள ஸ்க்ரீன்ல அவ்வளோ தூரம் பாசிட்டிவிட்டியை பார்க்குறவர்களுக்கு கொடுக்குது. ஆனால் இங்கே மாயா பூர்ணிமாக்கு அது இல்லை, பண்ணது எல்லாமே ஒரு மிகப்பெரிய பாவங்கள். சரிங்களா? பொய்கள், பித்தலாட்டங்கள். பிறகு எப்படி அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வரும்? ஸோ மணி அவர்களுடைய நல்ல எண்ணத்துக்கு உலகம் வந்து அவரை கொண்டாடுது. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு அவர்கள், அவர் வந்து இன்னைக்கு ஸ்டோரியில் போட்டிருந்தாரு நட்பை பற்றி, மணி அவர்கள் அண்ட் விஷ்ணு அவர்கள் நட்பை பற்றி. பிக் பாஸ் சீசன் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாள் தொண்ணூற்றி எட்டு நாள் வரைக்கும் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு யாருமே நல்ல நண்பர்களாக இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் பி டீம் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆர்ஜே பிரபு அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பிரதரா ஒரு வெல்விஷரா இருந்தார். பட் இந்த பிக் பாஸ் சீசன் செவன்லேயே ஆரம்பத்திலேருந்து இறுதி வரைக்கும் ஒரு நல்ல நட்போட இருந்தது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னா மணி அண்ட் விஷ்ணு, சரிங்களா? அஹ் மணி விஷ்ணு தினேஷ், பட் மணி அண்ட் விஷ்ணு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்று. அப்போ அதை வந்து அவர் வந்து இன்னைக்கு ஸ்டோரியில் போட்டிருந்தார் விஷ்ணு அவர்கள், நண்பன் பட பாடலை போட்டுட்டு, இதுதான் உண்மையான நட்பு, இந்த மாயா பூர்ணிமா இதெல்லாம் நட்பே இல்லை, போலி வேஷம், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.